வணக்கம். இந்த தொகுப்பில் நம்மிடம் எப்பொழுதுமே பணப்புழக்கம் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். தொழிலதிபர்கள், கடை வைத்திருப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் வீடுகளில், தொழில் ஸ்தாபனங்களில் தினந்தோறும் நாம் குறைவில்லாமல் எப்பொழுதுமே நம்மிடம் பணம் இருக்க நாம் வடகிழக்கு பகுதியில் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் நீர் விட்டு அதில் சிறிது பச்சை கற்பூரம், கையளவு துளசி இலைகளை போட வேண்டும். பின்பு அந்த பாத்திரத்தை நாம் மூடி வைத்து விட வேண்டும். 3 நாட்கள் பிறகு அந்த தண்ணீரில் இருக்கும் துளசியை எடுத்துவிட்டு அந்த தண்ணீரை நாம் நீர் விட்டு வீடு, இடம், நாம் தொழில் செய்யும் இடத்தில் நாம் தெளித்து வந்தால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகி எப்பொழுதுமே நமக்கு செல்வம் வசியமாகி நம்மிடம் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இதை நம் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இது வழக்கத்தில் கையாண்ட முறையாகும். நன்றி.